பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை பல விதங்களில் நம்மை தேற்றுகிறது, தைரியப்படுத்துகிறது, ஆசீர்வதிக்கிறது. அதில் இன்றைக்கு நமக்கு ஆலோசனையாக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். பாருங்க, ஏரோது ராஜா முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் யூதர்களை துன்பப்படுத்துவது, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களை துன்பப்படுத்துவது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை கொலை செய்து விடுகிறார். அப்படி யாக்கோபை கொலை செய்தது ஏரோதுக்கு ஒரு பெரிய நன்மதிப்பை கொண்டு வருகிறது. ஆகவே அவர் பேதுருவையும் பிடித்து சிறைச்சாலையில் அடைக்கிறார். எதற்கு? பேதுருவையும் கொலை செய்வதற்கு. அப்படி பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஏரோது நினைக்கிறான், சில குறித்த நாளிலே பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து யூதர்களுக்கு முன்பு நிறுத்தி அவனை கொலை செய்ய வேண்டும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பேதுரு சிறைச்சாலையிலே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது சபையார் பேதுருவுக்காக ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள் என்று வேதம் சொல்லு. அப்படி சபையார் பேதுருவுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். சபையார் ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள், ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார்கள். ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளை எதற்காக இதை நான் சொல்லுகிறேன் என்றால், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன். கிராமங்களுக்குள்ள, பட்டணங்களுக்குள்ள, பல சபைகளுக்குள்ள போயிருக்கிறேன். உபவாச ஜெபங்கள், முழு இரவு ஜெபங்கள் என்று சொல்லி ஊழியங்களுக்கு செல்லும் பொழுது சபைக்கு ஒரு ஐம்பது பேர் அல்லது ஒரு நூறு பேர் வருவார்கள் உபவாச ஜெபத்துக்கு. அப்போ ப்ரேயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம், ஒன்னேகால் மணி நேரம் நான் நடத்துவேன். அந்த நாட்கள்ல ப்ரேயர் பாயிண்ட் நடத்தும் போது ஒரு ப்ரேயர் பாயிண்ட் கொடுக்குறோன்னு வைங்களேன், வட இந்தியாவில் மிஷினரிகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, அல்லது வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, தேவனை அறியாதபடி ஆமென் தெய்வம் அல்லாதவைகளை தெய்வம் என்று நம்பிக்கொண்டு செல்லுகிற மக்கள் மனம் திரும்ப ஜெபம் பண்ணுங்கள் என்று ஜெப குறிப்பு கொடுத்தா பாருங்க, அங்கங்க தட்டா புட்டான்னு நாலஞ்சு பேர் ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் என்று சொல்லி.
நாலஞ்சு பேர் ஒரே பாயிண்ட்டுக்கு ஒரே நேரத்துல ஜெபம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அங்க இருக்கிற மற்ற ஐம்பது பேரும் ஸ்தோத்திரம், ஆமேன் ஆமேன் ஆண்டவரை ஆசீர்வதியும் என்று. அந்த ஜெபங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாம் ஒருமனப்பட்டு அந்த ஜெப குறிப்பை தங்கள் உள்ளத்துல ஒரு பாரமா ஏற்றுக்கொண்டு அருமையா ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தை நடத்துற எங்களுக்கும் உற்சாகமா இருக்கும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஆண்டவரேன்னு நாங்களும் இணைஞ்சு அந்த ஜெபத்தை நடத்துவோம். ஆனா ஒரு பதினஞ்சு வருஷம் கடந்து போச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலுக்குள்ள வரும்போது அதே மாதிரி உபவாச ஜெபங்களுக்கு முழுவரு ஜெபங்களுக்கு போகும்போது இதே பலதரப்பட்ட சபைகளுக்குள்ள ஜெப குறிப்பு கொடுத்துட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா மக்கள் ஐம்பது பேர் நூறு பேர் இருப்பாங்க. ஆனா ஜெப குறிப்பு கொடுத்த பிறகு இங்க பார்ப்பாங்க, அவரு ஜெபம் பண்ணுவாரா, இவங்க ஜெபம் பண்ணுவாங்களா? ஒருத்தரும் வாய் திறந்து ஜெபம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுனா மீதி நாற்பத்தொன்பது பேரு கண்ணை மூடிட்டு அப்படியே நிக்கிறாங்க. ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிறது இல்லை, பாரத்தோடு ஜெபிக்கிறது இல்லை, குறைஞ்சு போச்சு. இந்த நாட்களுக்குள்ள நான் ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றேன், ஒரு சபைக்கு போறீங்க, ஒரு ஜெப குறிப்பு கொடுக்காங்க, நான் நீனு போட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்களேன். சரி, நீங்க ஜெபிக்க வேண்டாம், இன்னொருத்தர் ஜெபிக்கிறார்னா நீங்க இணைஞ்சு ஆமேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, இந்த ஜெபத்திற்கு பதில் தருவீராக, இந்த ஜெபத்தை கேட்பீராக என்று சொல்லி நீங்க எல்லாரும் கொஞ்சம் உற்சாகமா இணைஞ்சு ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த ஜெபம் எவ்வளவு மகிமையா இருக்கும். பிரியமானவர்களே, பேதுரு சிறைப்பட்டு இருக்கும் பொழுது சபையார் ஊக்கத்தோடு ஜெபம் பண்றாங்க. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அன்னைக்கு ராத்திரியே சிறைச்சாலை கதவுகளை ஒரு தூதனை கொண்டு திறந்து பேதுருவை வெளியே கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தயவு செய்து ஜெபத்துல சோர்ந்து போகாதீங்க. அக்கா தானே ஜெபம் பண்றாங்க, அண்ணன் தானே ஜெபம் பண்றாங்கன்னு அமைதியா இருக்காதீங்க. இணைந்து ஜெபிங்க, ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க, உற்சாகமா ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. அப்பொழுது கர்த்தர் நம்முடைய தேசத்துல பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதுல உம்முடைய பிள்ளைகள் ஆகிய என் சகோதர சகோதரிகளுக்கு நீங்க நல்ல ஒரு மனதின் ஆவியை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாட்கள்ல ஜெப தூபங்கள் குறைந்து வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறது, ஆவியில நிறைந்து ஜெபிக்கிறது குறைந்து வருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு தேசத்தை குறித்தோ, ஒரு சபையை குறித்தோ, ஒரு அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை குறித்தோ பாரத்தோடு ஜெப குறிப்பு கொடுக்கும் பொழுது யாருக்கு வந்த வினையோ என்று அப்படியே அமைதியா நிற்கிற ஜனங்களைத்தான் பார்க்க முடிகிறது. தகப்பனே, எங்களை மறந்துடாதீங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைக்கட்டும். சபைக்கு வருகிற ஜனங்கள் ஜெப ஆவியினால் நிரப்பப்படுவார்களாக, அன்பினால் நிரப்பப்படுவார்களாக, வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக, வரங்களால் கனிகளால் நிரப்பப்படுவார்களாக. ஒரு நல்ல ஜெப ஆவியை ஊற்றி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக இல்லை, கர்த்தருக்காக திறப்புல நின்று ஜெபிங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. God bless you.